அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI police academy Thiruvarur. So T N U S R B S I police preparation பண்ணுற நண்பர்களுக்கு பயன்படும் வகையில் டெய்லி முக்கியமான இருபத்தஞ்சி வினாக்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ டெய்லி பூஸ்டரில் பார்ட் நயன் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது வரைக்கும் பார்ட் எயிட் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பார்க்காத நண்பர்கள் பார்த்து வச்சுங்க. ஸோ இன்றைய முக்கிய இருபத்தஞ்சி வினாக்கள் நம்ம ஒரு டாபிக் என்ன டாபிக்னு பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பு அறிவியலில் உள்ள வெப்பவியல் லெசன் த்ரீயில் உள்ள டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசன் பார்த்தோம்னா ரொம்ப சின்ன லெசன், ஆனால் இது ஒரு முக்கியமான டாபிக். இப்போ ஃபிசிக்ஸ் டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு எப்படி விசை மற்றும் இயக்கம், அளவியல், வெப்பவியல், மின்னோட்டவியல், ஒளியியல், ஒளியியல் அப்படிங்கிறதுல வெப்பவியல்லேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து பேஸ் பண்ணி ஃபுல் கான்செப்டை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா எந்த கேள்வி வேணால் நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஸோ இதில் வந்து இந்த இதில் இந்த கான்செப்டில் எந்த இது முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூல் வெப்ப விதி. இதில் கொடுத்துருக்காங்களா ஜூல் வெப்ப விதி? இல்லை, டென்த்து சயின்ஸில் ஜூல் வெப்ப விதி இல்லை. ஆ எயித்தில் இருக்கா? ஸோ இந்த ஜூல் வெப்ப விதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஜூல் வெப்ப விதி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மின்சுற்று வழியே. அப்போ ஜூல் வெப்ப விதி எதில் வரும் அப்படின்னா மின்னோட்டவியலில் வரும். எதில் வரும்? மின்னோட்டவியலில் வரும். ஏன் அப்படின்னா ஒரு அது வந்து மின்சுற்றில் பா ஒரு மின்சுற்றில் மின்னோட்டம் பாயும் பொழுது, மின்சாரம் பாயும் பொழுது அங்கே வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட்டை பயன்படுத்தி அப்ளிகேஷன் என்னென்ன போவது பார்த்தோம்னா மின் சூடேற்றி. அயன் பாக்ஸ் வந்து எந்த தத்துவத்தின் அடிப்படை செயல்படுது அப்படின்னா ஜூல் வெப்ப விதி தான். ஜூல் வெப்ப விதி ஈக்குவல் டு பார்த்தோம் அப்படின்னா H equal to I R square R T. H equal to ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா கேள்வி வந்து இப்படி தான் கேட்குறாங்க. H equal to I square R T. இதில் டெம்பரேச்சர் வருது, வருதா இல்லையா? Heat heat equal to I square. ஐங்கிறது மின்னோட்டம். அந்த மின் சுற்றின் வழியே பாயும் மின்னோட்டத்தின் இருமடிக்கு நேரு விதத்திலும் மின் தடைக்கு நேரு விதத்திலும் டைம். இப்போ கொஞ்ச நேரமாக கரண்ட் பாஸ் ஆகுதுன்னா கொஞ்சமாக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ரொம்ப நேரமாக அயன் பாக்ஸ் போட்டு வச்சிருந்தா என்ன ஆகும்? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா இது போன்ற கேள்விகள் தான் எக்ஸாமில் கேட்பாங்க. அப்போ இந்த டாபிக் நம்ம படித்தோம் அப்படின்னா கட்டாயம் என்ன இருக்குது, ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நம்முடைய ariyanai academy சார்பாக பார்த்தோம்னா ஃப்ரீயாக ஆஃப்லைன் கிளாஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு pc எக்ஸாம் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நிறைய பேர் சிலபஸ் வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு எனக்கு ஒரு படிக்கிறது ஒரு ஸ்டடி ஹால் வேணும், படிக்கிறது ஒரு ஹாஸ்டல் வேணும், தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னா தங்கி வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சர்வீஸாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பயன்படுத்திக்கணும் இதை. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? உங்களுக்கு ஃப்ரீ ஃபிசிக்கலு நம்ம அகாடமி பக்கத்தில் என்ன இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்ட் இருக்குது. அதில் டெய்லி நம்ம ஃபிசிக்கல் என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். ஸோ அகாடமியில் நடக்கிற டெஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் பேட்ச் எஸ்ஐக்குன்னு தனியாக டெஸ்ட் பேட்ச் இருக்குது. டெய்லி கிளாஸ் நடத்துகிற டெஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணிக்கலாம். ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அதே போல் பார்த்தோம்னா pc எக்ஸாமுக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே ஃப்ரீ தான். So daily class, daily test, daily physical, டெய்லியும் டிஸ்கஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. ஸோ உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் நண்பர்கள் என்ன என்ன பண்ணுங்கள், இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே தானே? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பரும விதி என அழைக்கப்படும் விதி எது அப்படின்னு கேள்வி. ஓகேவா? ஸோ பருமன் விதி. ஸோ பருமன் அப்படின்னு பார்த்தோம்னா வால்யூம். அப்போ வால்யூம் ரிலேட்டடாக வர வால்யூம் டெம்பரேச்சர் இதுக்குள்ள தொடர்பை பற்றி சொல்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சார்லஸ் விதி. ஸோ ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம், ராக்கெட் ஏவுதலில் எந்த தத்துவம் பயன்படுது அப்படின்னா நியூட்டனின் தேர்ட் லா, நியூட்டன்ஸ் தேர்ட் லா, நியூட்டனின் மூன்றாவது மற்றும் உந்த அழிவின்மை விதி. ஸோ இந்த ராக்கெட் ஏவுதலையும் நம்ம பார்த்துருப்போம். அதில் மெயின் கான்செப்டே அவருடைய வால்யூம் குறையிறது தான். நாசில் கான்செப்ட் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், நாசில்னா என்ன, நாசில் எப்படி செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? பரும விதி. மாறா அழுத்தம் அப்படின்னா கான்ஸ்டன்ட் ப்ரெஷர். அழுத்தம் என்ன பண்ண இது மாறக்கூடாது. அப்போ தான் இந்த விதி வந்து என்ன பண்ணுவோம்னா செயல்படும். இப்போ ப்ரெஷர் மாறிட்டே இருக்குது அப்படின்னா அதை பொறுத்து எல்லாமே என்ன ஆகும், மாறுபடும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா constant temperature, constant pressure, constant அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மாறாத அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அந்த வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் அப்படின்னு சொல்கிற விதி என்ன விதி அப்படின்னு பார்த்தோம்னா சார்லஸ் விதி. அழுத்தம் மாறக்கூடாது. இப்போ பார்த்தோம்னு வச்சுக்கலாம், இவ்வளோ பெரிய பலூன் இருக்குது, இந் இவ்வளோ பெரிய பலூன் இருக்குது. இந்த இப்போ ரெண்டு பலூனில் என்ன வித்தியாசம் ஏற்பட்டிருக்கு? வால்யூம். இப்போ இந்த பலூனில் உள்ள வாயு மூலக்கூறுகள், இது உள்ள என்ன இருக்கும், வாயு மூலக்கூறுகளை இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், இல்லைன்னா அழுத்துறோம், ப்ரெஷர் கொடுக்குறோம். அப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா வால்யூம் குறையுது. ஸோ வால்யூம் குறையிறப்ப அந்த மூலக்கூறுடைய ஏக்காற்றம் என்ன ஆகும், அதிகரிக்கும். அப்போ அதிகரிக்கிறப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வால்யூம் என்ன ஆகுது? ஸோ வால்யூம் ஆக்சுவலாக பொதுவாக சாதாரணமாக வால்யூமை குறைச்சோம்னா டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். என்ன ஆகும்? கண்டிப்பாக வந்து இந்த பலூனை கம்ப்ரஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆனால் இதே மாறாத அழுத்தத்தில் பண்ணோம் அப்படின்னா, கான்ஸ்டன்ட் ப்ரெஷரில் பண்ணோம்னா வால்யூம் இன்க்ரீஸ் ஆனால் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும், வால்யூம் குறைஞ்சதுன்னா டெம்பரேச்சர் குறையும் அப்படிங்கிறதா சார்லஸ் விதி. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. எஸ்ஐ எக்ஸாம் என்ன பண்ணிட்டாங்க, கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, எந்த டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஃபாரன்ஹீட் அளவும் செல்சியஸ் வெப்ப செல்சியஸ் வெப்பநிலையும் சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா minus forty degree Celsius. So இந்த கேள்வி எங்கே இருக்குது, எந்த புக்கில் இருக்குது?
ஆ வெரி குட், செவன்த்தில் இருக்குது. செவன்த்தில் உள்ள புக் பேக் கொஷின். ஓகேவா? தெரியணும், நமக்கு தெரியணும். இப்போ ஒரு கேள்வி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மின்னோட்டவியலில் ஹீட்டு பார்த்தோமா? பார்த்தோமா இல்லையா? என்ன பார்த்தோம்? ஜூல் வெப்ப விதி. அடுத்தது ஒளியியல் என்ன இருக்குது? ஹீட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸில் ஒளியின் வே திசைவேகம், டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸில் ஒளியின் திசைவேகம். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனால் திசைவேகம், ஒளியோட திசைவேகம் என்ன ஆகும்? டெம்பரேச்சர் குறைஞ்சதுன்னா ஒளியின் திசைவேகம் என்ன ஆகும்? ஜீரோ டிகிரி செல்சியஸில் உள்ள ஒளியின் திசைவேகம் எந்த டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இரண்டு மடங்காகும்? யார் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒளியின் திசைவேகம் எந்த டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இரண்டு மடங்காகும்? ஸ்கூல் புக்கில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுவோம், பார்ப்போம். ஸோ கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணுங்கள். சரி பாருங்கள், ஃபாரன்ஹீட்டிற்கும் கெல்வினுக்கும் இடையே உள்ள தொடர்பு. ஓகேவா? ஸோ கெல்வின் ஃபாரன்ஹீட்டை இப்போ ஃபாரன்ஹீட்டை வந்து கெல்வினாக மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா என்ன பண்ணணும்? ஃபாரன்ஹீட்டோட நானூற்றி அறுபது ஆட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஆட் பண்ணிட்டு வர்ற ஆன்சரோட என்ன பண்ணணும் அப்படின்னா அஞ்சு பை ஒம்பதில் என்ன பண்ணணும்? பெருக்கணும். பெருக்கணும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கெல்வின் வேல்யூ கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒன்றும் இல்லை, நாற்பது டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்குது. இதை வந்து கெல்வினாக மாற்றுங்க அப்படின்னா மாற்றுங்க. என்ன பண்ணணும்? நாற்பது ப்ளஸ் நானூற்றி அறுபது இன்ட்டு அஞ்சு பை ஒம்பது. இதை அடித்தோம்னா ஐநூறு இன்ட்டு அஞ்சு பை ஒம்பது அடித்தோம்னா ஸோ ஐயொம்பது நாற்பத்தஞ்சு ஐயொம்பது நாற்பத்தஞ்சு இப்படியே வரும். இப்படி பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தம்பது இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஸோ இரநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரும். என்னது? கெல்வின். புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ பார்த்து வச்சுங்க. So Kelvin to Fahrenheit, Fahrenheit to Kelvin, Kelvin to degree Celsius, degree Celsius to Kelvin, degree Celsius to Fahrenheit, இது எல்லாமே நம்ம என்ன பண்ணிருக்கணும்? தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்கள், ஒரு மோல் பொருளில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை அவகேட்ரா எண் என வரையறுக்கப்படுகிறது. அவகேட்ரா எண் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ ஞாபகம் வச்சுக்கணும். என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? Six point zero two three into ten power twenty three mole. இது வந்து ஒரு என்ன சொன்னது, ஃபஸ்ட்டு அடிப்படை அளவில் இருந்துச்சு. ஆனால் இது என்ன கிடையாது, அலகு கிடையாது, அளவு. ஒரு மோல் அப்படின்னா ஒரு பொருளை இவ்வளோ மூலக்கூறுகள் இருந்துச்சுன்னா அது என்னது? ஒரு மோல் குவான்டிட்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா டென் பவர் டுவெண்ட்டி த்ரீ ஞாபகம் வச்சுக்கணும், ஏ ஆப்ஷன். ஓகேவா? சரி ரைட். அடுத்து பாருங்க, வெப்ப ஆற்றல் உட்கவர்தல் அல்லது வெளியிடுதலின் எஸ்ஐ அலகு.
ஜூல். வெப்ப ஆற்றல். இப்போ பார்த்தீங்கன்னா தன்வெப்ப ஏற்பு திறனின் அலகு சொல்லுங்கள். தன்வெப்ப ஏற்பு திறனின் அலகு
Joule kilogram inverse Kelvin inverse.
ஆ joule.
Joule kilogram inverse Kelvin inverse sir.
வெப்ப ஏற்பு திறனின் அலகு,
Joule Kelvin inverse. Ah sir, joule Kelvin inverse sir.
வெப்ப ஏற்பு திறனின் அலகு,
Joule Kelvin inverse.
தன்வெப்ப ஏற்பு திறனின் அலகு.
Joule kilogram Kelvin inverse. ஆமாம் சார், ஜூல் கிலோகிராம்.
அதாவது ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு கிலோகிராம் நிறைவுள்ள ஒரு பொருள் இருக்குது. என்ன இருக்குது? அந்த பொருளுக்கு ஆல்ரெடி ஒரு டெம்பரேச்சர் இருக்கும். அந்த டெம்பரேச்சரை ஒரு டிகிரி செல்சியஸுக்கு உயர்த்துவதற்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுதோ அதுக்கு பிறகு தானே அது எவ்வளோ எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்குதோ அதுக்கு தானே அது வெப்ப ஏற்பு திறன், தன் வெப்ப ஏற்பு திறன். புரிஞ்சுக்க முடியுதா? புரியுதா? வெப்ப ஏற்பு திறன் தன் வெப்ப ஏற்பு திறன் என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது ஒன் கேஜி, அதான் என்னது தன் வெப்ப ஏற்பு திறன். பொதுவாக வெப்ப ஏற்பு திறன்ங்கிறது அந்த பொருள் முழுவதையும் சொல்கிறது தான் என்னது வெப்ப ஏற்பு திறன். ஓகேவா? ஒரு பொருள் வந்து பனிக்கட்டியாக இருந்து உருகுது அப்படின்னா இங்கே வெப்பம் வெளியிடப்படுதா, வெப்பம் உட்கவரப்படுதா? வெப்பம் உட்கவரதுன்னா என்ன, வெப்பம் வெளியிடுதல்னா என்ன? வெப்பத்தை அப்சார்ப் பண்ணுற பொருள் என்ன ஆகும், வெப்பத்தை வெளியிடுற பொருள் என்ன ஆகும்? என்ன ஆகும்?
வெப்பத்தை வெளியிடுற பொருள் வந்து உருகிரும் சார்.
வெப்பத்தை
வெளியிடுற பொருள் உருகிரும் சார்.
எப்படி வெப்பத்தை வெளியிடுற பொருள் எப்படி உருகும்? உட்கவர பொருள் உட்கவரதுன்னா ஒரு ஹீட்டை கொடுக்குறோம், அப்போ அதை ஏற்றுக்குது, அதான் உட்கவர்றது, மெல்ட் ஆகும். கொடுத்துருக்காங்க பாருங்க, வெப்பம், வெப்ப ஆற்றல் உட்கவர்தல், வெளியிடுதல், பார்த்து வச்சுங்க. ஸோ அடுத்து பாருங்க, நீள் வெப்ப விரிவின் எஸ்ஐ அலகு. வெப்ப விரிவினாவே என்னதான் ஆன்சரு? கெல்வின் மைனஸ் ஒன்று தான். மாறா வெப்பநிலைன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பார்த்து கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் அப்படின்னா Charles pressure Charles pressure sir pressure sir அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? ப்ரெஷர் ப்ரெஷர்னு வருதா இரு சார் ப்ரெஷர் சார் அப்போனா கான்ஸ்டன்ட் ப்ரெஷர். இங்கே டெம்பரேச்சர், டெம்பரேச்சர்லையும் இரு வருதா? பாயில் ஆகிடும். டெம்பரேச்சர் அதிகமான என்ன ஆகிடும் சொல்லுவோம்ல, off oil, boil, boil boil டெம்பரேச்சர்னு சொல்லுவோம். பொதுவாகவே சொல்லுவோம் பாயிலிங் டெம்பரேச்சர் அப்படின்னா கொதிநிலை. என்னது? நீரின் கொதிநிலை எவ்வளவு? நூறு டிகிரி செல்சியஸில் ஒரு நீரை ஹீட் பண்ணிகிட்டே இருக்கும் அப்படின்னா அது உட்கார்ந்துட்டே இருக்கும். அந்த நீரோடைய டெம்பரேச்சர் ஹண்ட்ரட் டிகிரி டிகிரி செல்சியஸாக மாறுறப்ப அது வந்து என்ன பண்ணால் கொதிக்கும். அதே நீரோடைய டெம்பரேச்சர் ஜீரோ டிகிரி செல்சியஸாக இருக்கப்ப அது என்ன பண்ணும்? உறையும். நீரோட டிகிரி செல்சியஸாக ஜீரோ டிகிரி செல்சியஸாக இருக்கப்ப உருகும். நீரின் உருகுநிலை எவ்வளவு? Zero degree Celsius. எப்படி ஜீரோ டிகிரி செல்சியஸ் அப்படின்னா, ஒரு பனிக்கட்டி இருக்குன்னா அதுக்கு ஜீரோ டிகிரி செல்சியஸாக இருக்காது, மைனஸில் இருக்கும். மைனஸில் ஒரு பன்னெண்டு டிகிரி செல்சியஸ்னு வச்சுப்போம். இந்த மைனஸை நம்ம ப்ளஸ் ஆக்கிட்டே வர்றோம்.
அப்போ என்ன ஆகும்? ஜீரோ வருது பார்த்தீங்களா? அப்போ அது மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதே இது ப்ளஸ் பன்னெண்டு டிகிரி செல்சியஸில் ஒரு வாட்டர் இருக்கும். என்ன இருக்கும்? இப்போ ஜீரோ டெம்பரேச்சர் குறைச்சிட்டே வர்றோம். அப்போ ஜீரோ டிகிரி செல்சியஸ் பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? உறைய ஆரம்பிச்சிடும். நீரின் உருகு நிலையும் என்ன தான்? ஜீரோ டிகிரி செல்சியஸ் தான். நீரின் உறை நிலை என்ன தான்? ஜீரோ டிகிரி செல்சியஸ் தான். நீருடைய பருமன் எந்த டிகிரி செல்சியஸில் அதிகமாக இருக்கும்? நீருடைய பருமன் வால்யூம் நீ அதை அளந்து பார்க்கணும். எந்த டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னா மைனஸ் ஃபோர் டிகிரி செல்சியஸ் ஞாபகம் வச்சுங்க. ஓ கண்டிப்பாக மைனஸ் ஃபோர் டிகிரி செல்சியஸ் என்னவாக இருக்கும்? அது பனிக்கட்டியாக இருக்கும். அதோட பருமன் வந்து அதிகமாக இருக்கும். பருமன்னா வால்யூம். புரியுதா? பாருங்கள், மாறாத வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அந்த வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் இருக்கும். முப்பது கொடுத்துருக்காங்களா? கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? அழுத்தம் வந்து பருமனுக்கு எதிர்த்தகவில் இருக்கும். ப்ரெஷர் பருமன் அதிகமானதுன்னா ப்ரெஷர் குறையும். பருமன் குறைஞ்சிச்சு அப்படின்னா ப்ரெஷரு இன்க்ரீஸ் ஆகும். புரிஞ்சுக்க முடியுதா? இப்போ இது என்ன விதி அப்படின்னா பாயில் விதி. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மாறாத வெப்பநிலை. அப்போ வெப்பநிலை மாறிடுச்சு அப்படின்னா மொத்தம் மூணு கான்செப்ட்: ப்ரெஷரு, வால்யூமு, டெம்பரேச்சர். ஒன்று ப்ரெஷரை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு வால்யூம் டெம்பரேச்சர் கன்வ கம்பேர் பண்ணுறது. இன்னொரு இதில் டெம்பரேச்சரை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு ப்ரெஷரையும் வால்யூம் என்ன பண்ணுறது வச்சு விதி சொல்கிறது. புரியுதா உங்களுக்கு? ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. ஸோ டெம்பரேச்சர்னா பாயில் விதி, ப்ரெஷர்னா சார்லஸ் விதி. ஸோ நல்லியல்பு வாயு அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நல்லியல்பு வாயு. ஸோ நல்லியல்பு வாயு வாயுவுக்கு இங்கிலீஷில் என்னது?
Ideal gas. Ideal
ideal கேஸா? அப்படின்னா என்னென்னா, ஒரு எந்தெந்த வாயுலாம் இந்த பாயில் விதிக்கும் சார்லஸ் விதிக்கும் உட்படுதோ அந்த வாயு தான் என்னது? நல்லியல்பு வாயு. சில வாயு வந்து ஆப்போசிட்டாக செயல்படும். ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறப்ப வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப ப்ரெஷர் குறையாது, மாறாது. அதெல்லாம் என்ன கிடையாது? நல்லியல்பு வாயு கிடையாது. ஸோ இந்த நல்லியல்பு வாயுக்குன்னு ஒரு சமன்பாடு இருக்குது. அது மட்டும் நோட் பண்ணி ரொம்ப முக்கியமானது. P V equal to M R T note பண்ணி வச்சுக்க, கேட்பாங்க சில நேரத்தில். நல்லியல்பு வாயுனா என்ன தெரியுதா? சார்லஸ் விதிக்கும் பாயில் விதிக்கும் என்ன பண்ணணும்? உட்படணும். அதுக்கான சமன்பாடு P V equal to M R T. So மாறாத வெப்பநிலை அப்படின்னா என்ன விதி தான்? பாயில் விதி. So P is indirectly proportional to volume. இது என்னது? பாயில் விதி. V is indirect directly proportional to temperature, Charles விதி. இந்த ரெண்டு விதியும் கம்பேர் பண்ணி தான் P V equal to M R T அப்படின்னு கொண்டு வராங்க. ஓகேவா? இதில் ஒரு கான்ஸ்டன்ட் சேர்க்குறாங்க. மூலக்கூறுகளின் சராசரி டேஷ் என்னது கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக சொன்னாங்க பாருங்க. மொத்த ஆற்றல் மற்றும் நிலையாற்றல் கூடிய வேறுபாடு. ஆன்சர் என்னது? Option C. பார்த்து வச்சுங்க. எது வந்து வெப்பநிலை அப்படின்னா மொத்த ஆற்றலுக்கும் நிலையாற்றலுக்கும் உள்ள வேறுபாடு தான் என்னது? வெப்பநிலை. அடுத்து பாருங்க, பிவி ஈக்குவல் டு மார்லி அப்படின்னு குறிப்பிட்ட விதி பாயில் விதி. ஏன்னா P is indirectly proportional to one by V. இந்த வி அங்கே போகிறப்ப என்ன ஆகும்? பிவி ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட். புரிஞ்சுக்க முடியுதா? மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கிட்டா மறக்கக்கூடாது. இது விதி. இந்த விதியை இப்படி மாற்றுறப்ப இந்த வி இங்கே போய் என்ன ஆகும்? பெருக்கும், இங்கே கான்ஸ்டன்ட் வந்துடும். என்ன விதி? பாயில் விதி. வெப்பநிலை எஸ்ஐ அலகு கெல்வின். ஓகேவா? பாருங்கள், ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அனைத்தும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் என்ன கிடையாது, அனைத்துங்கிறது அளவு தான். எஸ்ஐ அளவு என்ன? கெல்வின். ஸோ இந்த வெப்பநிலைக்கு பார்த்தா ரேங்க்லின் அப்படிங்கிறது என்ன இருக்குது? ஒரு இன்னொரு அளவு இருக்குது, நோட் பண்ணி வச்சுங்க, ரேங்க்லின். ஸோ ரேங்க்லின் எந்த புக்கில் கொடுத்துருக்காங்க? அடுத்து பாருங்கள், செல்சியஸுக்கும் கெல்வினுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன? ஸோ செல்சியஸோட டூ செவன்ட்டி த்ரீ ஆட் பண்ணோம் அப்படின்னா கெல்வின் கிடச்சிரும். செல்சியஸ் வேல்யூவோட டூ செவன்ட்டி த்ரீ இப்போ வந்து முப்பது டிகிரி செல்சியஸ் கெல்வினாக மாற்றுங்க அப்படின்னா என்ன பண்ணோம்? ப்ளஸ் டூ செவன்ட்டி த்ரீ எத்தனை? த்ரீ not three kelvin. புரியுதா? இதெல்லாம் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்து வச்சுங்க. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவும் திசை, இது எங்கே இருக்குது இந்த கேள்வி? Book back question. இந்த படத்தை பார்த்தா நமக்கு தெரியணும். ஸோ எங்கேருந்து எங்கே வந்து வெப்பம் பரவும் அப்படின்னா எங்கேருந்துலாம் பரவும் பாருங்கள். பிலேருந்து ஏக்கு போவோம் கண்டிப்பாக. சிலேருந்து என்ன ஆகும்? ஏக்கு போவோம். சிலேருந்து பிக்கு போகணும். சிலேருந்து எங்கே போகணும்? பி. என்னங்க புரியல? ஏவும் ஒரே மாதிரி இருக்கா? ஏவும் டி. ஓகே, இப்போ ஆன்சர் என்னது? B to A correct, C to A correct, C to B correct. ஓகேவா? ஸோ ஆவரேஜாக சமமாயிட்டுனா இதான் வெப்பம் பரவுறதுக்கு விதி சொல்லியிருக்காங்க. எப்படி தண்ணி வந்து மேடான இடத்துலேருந்து பள்ளமான இடத்துக்கு போகுமோ அதே போல் டெம்பரேச்சர் அதிகமான பொருள்லேருந்து டெம்பரேச்சர் குறைவான பொருளுக்கு என்ன ஆகும்? வெப்பம் போகும். இந்த வெப்ப கடத்தல் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வெப்பம் வெப்பம் பொதுவாக எப்படிலாம் கடத்தப்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு மெத்தட் வெப்பம் கடத்தல், கண்டக்ஷன்.
இன்னொரு மெத்தடு கன்வென்ஷன், வெப்பச்சலனம். இன்னொரு மெத்தடு ரேடியேஷன். ஸோ இப்போ கேட்பாங்க, சூரியனிலிருந்து வெப்பாற்றல் பூமிக்கு எவ்வாறு கடத்தப்படுது அப்போனா வெப்ப கதிர்வீசல் ரேடியேஷன் மூலமாக கடத்தப்படுது. வாயு மூலக்கூறுகளிடையே ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத பொருள்களிடையே வெப்பம் கடத்தப்பட வேண்டும் என்றால் வெப்ப கதிர்வீசல் மூலம் என்ன பண்ண வெப்பம் கடத்தப்பட வேண்டும். ஸோ திடப்பொருள்களிடையே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பொருள்களிடையே வெப்பம் கடத்தப்படும் முறைக்கு என்ன பண்ணால் வெப்ப கடத்தல், இங்கிலீஷில் கண்டக்ஷன். வெப்ப சலனம் அப்படிங்கிறது திரவ பொருட்களிடையே வெப்பம் கடத்தப்படுறதா என்னது? வெப்ப சலனம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா நிலக்காற்று, நீர்க்காற்று, கடல் ஓர கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மத்தியான டயத்தில் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரியாக இருக்கும். அது காரணம் என்னென்னா வெப்பச்சலனம். என்னது? வெப்பச்சலனம். இப்போ வந்து சொன்னாங்க, சொல்லியிருப்பாங்க நடத்துகிறப்ப, இந்த வெப்பத்திற்கு முதன்மையான மூலம் சோர்ஸ் அப்படின்னா சூரியன் தான். அந்த சூரியன்லேயே வெப்பம் எப்படி உருவாகுது?
ஹைட்ரஜன் இணைவு
ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் அணுக்கரு இணைவு. தெரியாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. ஹைட்ரஜன் ப்ளஸ் ஹீலியம் அணுக்கரு இணைவு, இதனால தான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த சூரிய ஒளி பூமிக்கு வரையது எவ்வளோ நிமிடம் ஆகுது?
எட்டு புள்ளி
எட்டு புள்ளி இருபது நிமிடம். ஓகேவா? ஐநூறு வினாடி. சரி, ரைட், அடுத்து பாருங்கள். ஜீரோ கெல்வின் என்பது கிலோமீட்டர் எதற்கு சமம்? ஜீரோ கெல்வின் அப்படிங்கிறது, ஸோ கெல்வினை வந்து டிகிரி செல்சியஸாக மாற்றணும் அப்படின்னா மைனஸ் பண்ணணும், two seventy three minus. Okay, zero kelvin அப்படிங்கிறது என்னது? தனிச்சுழி வெப்பநிலை. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலும் அது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம். நிறையில எந்த மாற்றமும் என்ன பண்ணாது? ஏற்படாது. புரியுதா உங்களுக்கு? நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நிறைக்கு நிறையோட குறியீடு என்னது? எம். யூனிட் என்னது? கேஜி. ஸோ ஒரு பூமியில் ஒருத்தர் அறுபது கேஜி இருக்கார், நிறையோட இருக்கார் அப்படின்னா, ஸோ நிலாவில் எவ்வளவு இருப்பார், எவ்வளவு நிறையுடன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பூமியில் ஒருத்தர் அறுபது கேஜி இருக்கார், நிலாவில் எவ்வளவு நிறையோட இருப்பார். ஸோ வெப்பப்படுத்துறத பொருளோட இடையில என்ன ஆகுது? மாற்றம் ஏற்படாது. ஆனால் ஒரு இரும்பு துருப்பிடிக்குது அப்படின்னா என்ன என்ன ஆகும்? எடை கூடுமா குறையுமா? எடை கூடுமா குறையுமா? ஆன்சர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது ஒரு வெசல்னு வச்சுப்போம். இதில் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியில் இந்த இடத்துல பனிக்கட்டி இருக்குது, இந்த இடத்துல பனிக்கட்டி இருக்குது, இந்த இடத்துல பனிக்கட்டி இருக்குது, இந்த இடத்துல பனிக்கட்டி இருக்குது. இப்போ இந்த என்ன ஆகுது? இந்த பனிக்கட்டி உருகுது. உருகுறப்ப இந்த வெசலோட நீர்மட்டம் உயருமா குறையுமா? ஆன்சர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொது வாயு மாறிலி என்ன அழைக்கப்படுகிறது என்ன அப்படின்னா, அந்த பிவி ஈக்குவல் டு எம்ஆர்டியில் ஆர் தான் constant. So P V equal to எம்ஆர்டியில் constant எதிர்பார்த்தோம்னா இந்த ஆர் தான். இதோட வாலி வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமானது எயிட் பாயிண்ட் த்ரீ ஒனில் joule per mole per kelvin. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா joule per mole per kelvin அப்படின்னு எழுதலாம். இது எப்படி எழுதலாம்? Joule mole minus one kelvin minus one. இந்த ரெண்டுமே என்ன தான்? சேம் தான். யூனிட்டும் ரொம்ப முக்கியமானது, வேல்யூனா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்து வச்சுங்க, eight point three one Joule per mole per kelvin அப்படின்னு சொல்லலாம். இல்லை joule mole minus one kelvin minus one. So மாறாத வெப்பநிலை கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் உள்ள வாயுவின் அழுத்தத்தை நான்கு மடங்கு அதிகரிக்கும் பொழுது அந்த வாயுவோட பருமன் இருபது சிசி, அதிலிருந்து குறிப்பிட்ட சிசியாக மாறுனுச்சு அப்படின்னா we do CC என்னன்னு கேட்டிருக்காங்க. மேக்ஸு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்கா? ரெண்டு மேக்ஸ் இருக்கும், இருக்கா இல்லையா? அந்த மேக்ஸை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா அஞ்சு centimetre cube, centimetre cube volume அப்படிங்கிறதால. So V one equal to V one V two divide by V one equal to P one divide by P two. ஓகேவா? ஸோ அழுத்தம் என்ன ஆகுது? நான்கு மடங்காகுது. அப்போ பி டூ பார்த்தோம்னா போட்டு அடித்தோம்னா என்ன வரும்? இருபது பை நாலு வரும். என்ன வரும்? இருபது பை நாலு. ஸோ இந்த இருபது பை நாலு அடித்தோம் அப்படின்னா என்னது? அஞ்சு. ஓகேவா? கான்செப்ட் புரியுதுல? புரியுதா புரியலையா? அடுத்து ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அது குளிர்விக்கும் பொழுது நீள் வெப்ப விரிவு எந்த அச்சுக்கு வழியாக நடைபெறுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் புக் பேக்கு தான். என்ன ஆன்சரு? ஒய் அல்லது மைனஸ் ஒய், எக்ஸ் அல்லது இப்படி நடக்கலாம், இப்படி நடக்கலாம். கரெக்டா இல்லையா? அதான் கொடுத்துட்டாங்க. ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் பொழுது மற்றொரு முனை வெப்பமடையும். வெப்பாற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமான பகுதிக்கு பரவும். இது என்னது? தப்பு. இது என்னது? கரெக்டு. ஓகேவா? கூற்று சரியானது, காரணம் சரியல்ல. பொது வாயு மாறிலி என அழைக்கப்படும் விதி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பரா. எது சொல்லலாம்? P V equal to R T. அடுத்து பாருங்க, அலுமினியம் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு என்ன? Seven into ten power minus five. பாருங்க, V is directly proportional temperature. என்ன விதி? சார்லஸ். வால்யூம்னாவே இது என்னது? சார்லஸ் விதி. இப்போ இந்த வி டி இங்கே இருக்குது அப்படின்னா என்ன இல்லை? ப்ரெஷர் இல்லை. அப்படின்னா ப்ரெஷரை பற்றி சொல்கிற விதி என்ன விதி அப்படின்னு பார்க்கணும். ப்ரெஷர், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் என்னது? சார்லஸ். புரிஞ்சுக்க முடியுதா? என்ன ஆன்சரு? சார்லஸ் விதி. மாறாத வெப்பநிலை, மாறா நிறைவுடைய நல்லியல்பு வாயுவின் அழுத்தம் மற்றும் பருமன் ஆகியவற்றினை பெருக்குத்தொகை மாறிலி. அது அப்படியே என்ன பண்ணிருக்காங்க? வார்த்தையாக கொடுத்துருக்காங்க. மாறாத வெப்பநிலைன்னு சொன்னாவே என்ன விதி?
வாயு
ஆ,
வாயு
பாயில் விதி. வெரி குட், பாயில் விதி. தனிச்சுழி வெப்பநிலை அப்படிங்கிறது என்னது? Zero kelvin. இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கெல்வின் அளவில் மாற்றுக அப்படின்னா அது இருபது டிகிரி செல்சியஸ் என்ன பண்ணோம்?
Two seventy three add பண்ணும். ஆட் பண்ணால் டூ நைன்ட்டி த்ரீ கெல்வின். ஓகேவா? ஸோ திரும்பவும் சொல்கிறோம். ஸோ எஸ்ஐக்கு ஆஃப்லைன் கிளாஸ் ஃப்ரீயாக போயிட்டுருக்கு, பிசிக்கும் ஃப்ரீயாக ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. மேக்ஸிமம் அட்மிஷன் அப்படிங்கிறது நம்ம அகாடமியில் பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரைக்கும் தான். நமக்கு நோட்டிஃபிகேஷன் டேட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக என்ன பண்ணிவிடுங்க, ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேட்ச் பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கு டென் செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பேட்ச்சு டென் செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம அகாடமி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஏகேஎம் நகரில் இருக்குது. A K M Nagar medical college Thiruvarur. So collectorate or medical college வந்து இறங்கி வந்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திங்க. ஆல்ரெடி காவல்துறையில் பணிபுரியும் நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமான ஒரு இருபத்தஞ்சி கேள்விகள் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.